அடுத்து ரெண்டாவது பகுதி என்னன்னா, அந்த குருகைப்பிரான் இருக்காரே நம்மாழ்வார், குருகைப்பிரான் அமுத திருவாய் ஈரத்தமிழின் இசை உணர்ந்தோர். ஒரு சில மகான்கள் இருக்கா, அவளுக்கு தான் திருவாய்மொழியினுடைய இனிமைங்கிறது நன்னா தெரியுமா. திருவாய்மொழி எப்படிப்பட்டதுன்னா, குருகைப்பிரானாகிய நம்மாழ்வாருடைய அமுத திருவாய், அமுதம், அமுதத்தை பொழியக்கூடியது நம்மாழ்வாருடைய திருவாய். அது வெறும்ன வாய் கிடையாதான், திருவாய். ஏன்னா பகவானை பாடக்கூடிய வாயாச்சே திருவாய். அதனாலதான் அவர் பாடிய பிரபந்தத்தையே திருவாய்மொழி என்று அழைக்கிறோம். அப்ப திருவாய் அது சாதாரண திருவாய் இல்ல, அமுத திருவாய். அது திறந்தாலே அமுதத்தை தான் பொழியும், அமுதம் போல் இனிமையான பாசுரங்களை பொழியும். அப்படிப்பட்ட அமுதத்தை பொழியக்கூடிய திருவாய். அதிலேந்து வந்த திருவாய்மொழி எப்படின்னா ஈரத்தமிழ். ஈரம்னா குளிர்ந்தன்னு அர்த்தம் இந்த இடத்துல. ஏன்னா தண்ணீர் நிறைய இருக்குன்னா குளிர்ச்சி இருக்கும் இல்லையா? ஈரத்தமிழ்னா குளிர்ந்த தமிழாம். அது என்ன குளிர்ச்சின்னா, இந்த உலகியல் வாழ்க்கையில வெப்பத்துல கஷ்டத்துல நாம துன்புறும் போது திருவாய்மொழி பாசுரங்களை கேட்டா நம் உள்ளத்தையெல்லாம் குளிர்விக்கக்கூடிய ஈரத்தமிழ். இந்த ஈரத்தமிழ்ங்கிறதுக்கு மத்தவா நிறைய அர்த்தம் சொல்லுவா, ஆழ்வார்களின் ஈரத்தமிழ் அதெல்லாம். நாம எப்போதுமே பெரியோர்கள் பண்ண வியாக்கியானத்தின் வழியில போறோம். வியாக்கியானத்தின்படி எதுக்கு சொல்றேன்னா, கமெண்ட்ல யாராவது ஒருத்தர் வந்து போடுவார் பாருங்க, ஈரத்தமிழ்ங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குன்னு. அது அவளுடைய கருத்தாக இருந்துட்டு போட்டோம், நாம ஒன்றும் சொல்ல போறது இல்லை. வியாக்கியானத்துல என்ன இருக்குன்னா, ஈரம்னா குளிர்ச்சின்னு அர்த்தம். அதனால நம்முடைய உள்ளத்தில் உள்ள தாபங்களை எல்லாம் குளிர்விக்கக்கூடிய தமிழ் நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி. அப்ப அமுத திருவாய், அமுதத்தை பொழியக்கூடிய திருவாய், ஈரத்தமிழ். அந்த தமிழ் பாசுரங்கள் நம் உள்ளத்தில் உள்ள தாபங்களையும் வெப்பங்களையும் குளிர்விக்கக்கூடியது. அந்த ஈரத்தமிழின் அந்த திருவாய்மொழியின் இசை உணர்ந்தோர். அந்த இசை திருவாய்மொழிங்கிறது வெறும் இயல் கவிதை கிடையாது, இசையோடு பாடக்கூடியது. வேதத்துல எப்படி சாமகானம்னு இசையோடு பாடுகிறோமோ அந்த சாமவேதத்தின் இசைக்கு நிகரானது இசை உணர்ந்தோர். ஒரு சிலர் தான் இந்த திருவாய்மொழி இசையின் பெருமையை அறிந்திருந்தார்களாம். அவ யாருன்னா, வியாக்கியானத்திலே பிள்ளைலோகம் ஜீயர் காட்டுகிறார். ஒருவர் மதுரகவி ஆழ்வார், பாவி நின் இசை பாடி திரிவனேன்னு சாதிச்சார். இன்னொருத்தர் திருமங்கை ஆழ்வார், தன்னை இருந்தமிழ் நூற்புலவன் என்று இருந்தமிழ் நூலாகிய திருவாய்மொழியிலே நான் பெரிய புலவன் என்று அகோபிலம் சிங்கவேள் குன்றத்தை திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணும்போது இருந்தமிழ் நூல் புலவன் என்று தம்மை சொல்லிக் கொள்கிறார். அதனால மதுரகவி ஆழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் தான் இசை உணர்ந்தோர். நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியோட இசையின் பெருமை என்ன, அது சாமகானத்துக்கு நிகரானதுன்னு தெரிஞ்சின்றவா மதுரகவிகளும் திருமங்கை ஆழ்வாரும். அப்போ குருகைப்பிரான் அமுத திருவாய் ஈரத்தமிழின் இசை உணர்ந்தோர். அவாதான் திருவாய்மொழியின் இசையின் பெருமையை தெரிஞ்சவா. இது பாட்டின் இரண்டாவது பகுதி.